மேற்கு அமெரிக்கா. கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாரு. குட்டி குஞ்சான்ஸ், அணில் குஞ்சிஸ், கொஞ்சம் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாரு, சர்ச் பண்ணி பாரு. ஆப்பிரிக்காவினுடைய சீமான் என்று இணையதளத்திலே நீ தேடி பாரு. இப்ராஹிம் ட்ரோடே, புர்கினோ பாசோ என்கிற ஒரு நாடு, இதே போலதான். அங்க அவன் என்ன பண்ணானோ அதே மாதிரிதான். வைரம் கொட்டி கிடக்குது, வளங்கள் கொட்டி கிடக்கிறது. என்ன பண்றான் அமெரிக்கா, மேற்குலக நாடுகள் அதை சந்தை போல பயன்படுத்துகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மிகப்பெரிய ராணுவ புரட்சி செய்த அதிகாரத்தை கைப்பற்றுகிறார் இப்ராஹிம் ட்ரோடே. வந்தவர் என்ன சொல்றார்? டேய், என் வளங்கள் என் மக்களுக்கு சொன்ன அறிகிறான். ஒரே நாள் இன்னைக்கு கத்துறான், கதறான், ஐநா ஐயோ மனித உரிமை மீறல், ஐயோ இது பாசிசம், ஐயோ இது ரேசிசம், போடா என் வெங்காயம் தான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு கருத்த ஆளு ஏதோ டிஷர்ட்டை போட்டு பேசுறாரு, ஏதோ ஈழம் பிரபாகரன் பேசுறாரு, ஏதோ மலை மாடுன்னு பேசுறாரு, ஏதோ மரம்னு பேசுறாரு. நீ மேடையில பேசுற சீமான தானே பாசிருக்க, நீ தனியா பேசுற சீமான பார்த்தது இல்லல்ல. அவர் மண்டைக்குள்ள இருப்பதை மட்டும் இறக்கி வச்சா ஆறே மாசத்தில் ஒட்டுமொத்தமான உலகத்தினுடைய தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும். ஆனா நீ தப்பிச்சு நினைக்கிறத, அவர் ஏதோ வந்து உயிர் நேயம் பேசுறாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறாரு, ரொம்ப மனிதநேயவாதி போல இருக்கு. அவர் என்ன ஸ்டாலின் அப்பாங்கிறாரு, உதயநிதியை தம்பிங்கிறாரு, செந்தில் பாலாஜி தம்பிங்கிறாரு, Vijay தம்பிங்கிறாரு. டேய், தப்பு பண்ணவ எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் அண்ணன் சீமான் ஆட்சிக்கு வந்தா வீரப்ப என்ன பண்ணாரோ அதுதான்டா நடக்கும். அதான்.